Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நல்ல தம்பி என்ற திரைப்படத்தில் NS Krishnan அவர்களுடைய குரலில் வெளிவந்த அந்த பாடல் வரிகளில் அவர் கண்ட கனவு, நெல்லு குத்த மாவரைக்க நீரரைக்க மிஷினு, அள்ளும் பகலும் ஆக்கி அடுக்க அதுக்கு ஒரு மிஷினு, கொல்லப்புறத்தில் குழா வைக்கணும், குளிர் மிஷினும் கூட வைக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாமல் படிக்க கருவி பண்ணியும் வைக்கணும், பட்டனை தட்டி விட்டா 2 தட்டில் இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வந்துடணும். அவை யாவும் இப்போது நனவாகி வருகிறது. அந்த வகையில் இந்திய விவசாயிகளின் நலனிலும் அவர்களின் நல்வாழ்விலும் மத்திய அரசு தொடர்ந்து அக்கறை காட்டி வருகிறது. விளைபொருட்களை மத்திய அரசு கொள்முதல் செய்து நுகர்வோருக்கு மானிய விலையில் வழங்கி வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு அடுத்த அதிரடியை கையில் எடுத்துள்ளது. அதன்படி இந்தியாவிலேயே முதல் முறையாக புவனேஸ்வரில் மஞ்சேஸ்வரில் இருக்கக்கூடிய ஒரு கிடங்கில் முதல் அரிசி ATM திறக்கப்பட்டுள்ளது. அந்த முதல் அரிசி ATM பற்றிய குறிப்புகளை அறிந்து கொள்ள ஆர்வமுடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. ஒடிசாவில் உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் கிருஷ்ணச்சந்திர பத்ரா அவர்கள் இந்த அரிசி ATM-ஐ திறந்து வைத்துள்ளார்கள். இதன் மூலம் பயனாளிகளுக்கு சரியான எடையில் அரிசி வழங்கப்படுவது உறுதி செய்யப்படுகிறது. அதுவே இந்த அரிசி ATM-இன் முதல் குறிக்கோளாகும். பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு ஒடிசாவில் 30 மாவட்டங்களில் இந்த அரிசி ATM-ஐ விரிவுபடுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி வழங்கும் ATM எந்திரத்தில் தங்களது குடும்ப அட்டை அல்லது ஆதார் கார்டு எண்ணை பதிவிட்டு அவர்களுக்கான 25 கிலோ அரிசியை அவர்கள் பெற்றுச் செல்லலாம். நீண்ட நேரம் நியாய விலை கடைக்கு முன்னால் வரிசையில் மக்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதன் மூலம் மத்திய அரசு வழங்கும் மானிய அரிசியின் திருட்டு கூட கணிசமாக குறைக்கப்படும். அதிகாரப்பூர்வமாக அறியப்படும் இந்த அன்னபூர்த்தி தானிய ATM வெறும் 5 நிமிடங்களில் 50 கிலோ தானியத்தை வழங்கக்கூடிய திறன் கொண்டது. இதனுடைய பிழை சதவிகிதம் 0.01 மட்டுமே ஆகும் என்பது சிறப்பு செய்தி. உலக உணவு திட்டத்துடன் இணைந்து உருவாக்கப்பட்ட இந்த இயந்திரமானது 24/7 இந்த அரிசியை வழங்குகிறது. இந்த இயந்திரத்தை பயன்படுத்துவதால் பாரம்பரிய விநியோக புள்ளிகளில் நீண்ட வரிசைகள் நீக்கப்படுகிறது.
துல்லியமான எடையை உறுதி செய்து சாத்தியமான மோசடியை தடுக்கிறது. 24/7 அரிசி கிடைப்பதனால் காத்திருப்பு நேரம் 70% குறைக்கப்படுகிறது. இந்த ATM ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு என்ற திட்டத்தின் கீழ் மற்ற மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த இயந்திரத்தின் ஆற்றல் திறனுள்ள வடிவமைப்பு ஒரு மணி நேரத்திற்கு 6 வாட்களை மட்டுமே பயன்படுத்துகிறது மற்றும் தானியங்கி மறு நிரப்பலுக்கான சூரிய சக்தி பேனல்களுடன் இதன் இணைக்கப்படலாம் எதிர்காலத்தில். இந்த இயந்திரம் ஆற்றல் திறன் உள்ளதாகவும் வெவ்வேறு இடங்களில் அமைக்க எளிதாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒடிசா அரசு தனது உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 16 லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி ரேஷன் அட்டைதாரர்களை இதன் மூலம் அடையாளம் கண்டுள்ளது என்பது முக்கியமான செய்தி. ஆனால் தகுதியானவர்கள் இதனால் ஒருபோதும் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக அரசாங்கம் KYC புதுப்பிப்புகளை நடத்தி ஆதார் அடிப்படையிலான eKYC சரிபார்ப்பை அறிமுகப்படுத்துகிறது. பெற்றோர்களிடமிருந்து பிரிந்தவர்களுக்கு தனிப்பட்ட ரேஷன் கார்டுகளை வழங்குவது மற்றும் முதியவர்கள் கடைகளுக்கு செல்ல முடியாதவர்களுக்கு ரேஷன் பொருள்களை வீட்டிற்கே கொண்டு கொடுத்தல், கட்டை விரல் ரேகை பிரச்சனை உள்ள பயனாளிகளுக்கு சிறப்பு பயோமெட்ரிக் முறை ஆகியவை புதிய நடவடிக்கைகளில் அடங்கக்கூடியவையாகும். இந்தியாவில் பொது விநியோக முறையின் கீழ் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரேஷன் அட்டைதாரரும் அவர்களின் மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசத்தை பொருட்படுத்தாமல் இந்த தானிய ATM-ஐ பயன்படுத்தலாம். பயனாளிகள் ரேஷன் உரிமையின் அடிப்படையில் அரிசி, கோதுமை மற்றும் பருப்பு வகைகளை இந்த இயந்திரம் விநியோகிக்க முடியும். இந்த அன்னபூர்த்தி கிரெயின் ATM-இலிருந்து தானியத்தை பெற ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் தங்கள் ரேஷன் கார்டு எண்ணை டிஸ்பிளே மானிட்டரின் தொடுதிரையில் உள்ளிட வேண்டும். மேலும் பயோமெட்ரிக் அடையாளத்தை சரிபார்த்த பின்னர் இயந்திரம் அரிசி வழங்கும். 2022 WFP innovation விருதுகளில் பசியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உலக உணவு திட்டத்தின் முதல் 5 ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகளில் ஒன்றாக இந்த அன்னபூர்த்தி தானிய ATM அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அரிசி விலையானது முறையற்ற பருவமழை, குறைவான விளைச்சல் போன்ற பல்வேறு காரணங்களால் அவ்வப்போது தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. அரிசி விலையை கட்டுப்படுத்துவதற்காக மத்திய அரசு அரிசியை கொள்முதல் செய்து நுகர்வோருக்கு மானிய விலையில் மற்றும் மலிவு விலையில் விற்பனை செய்து வருகிறது. இந்த அன்னபூர்ணா தானிய ATM வங்கி மற்ற ATM போலவே செயல்படுகிறது. ஆனால் பணத்திற்கு பதிலாக அரிசி, கோதுமை மற்றும் பருப்பு வகைகள் போன்ற தானியங்களை விநியோகிக்கிறது. அன்னபூர்த்தி என்னும் சொல்லானது இந்தி மொழியின் உணவை நிறைவேற்றுபவர் என்று பொருள்படக்கூடிய வார்த்தையாகும். குடிநீர் ATM, தங்கக்காசு ATM போன்ற பல்வேறு புதுவகை ATMகளை நாம் கேள்விப்பட்டோம். ஆனால் அரிசி ATM மற்றும் தானிய ATM ஆகியவை மிகவும் புதுமையான ஒரு கண்டுபிடிப்பாகும். மனித மூளையின் சக்திக்கு எல்லையே இல்லையோ என்று என்ன தோன்றுகிறது என்ற என் உள்ள கிடக்கையை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.